சாய்ஸ் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பழைய சிலபஸ், குரூப் ஃபோர் பழைய சிலபஸ். எதுக்காக இந்த வீடியோ பதிவுனா, நீங்க நல்லா கேட்டுக்காங்க. இவங்க கொடுத்த சிலபஸ் படி நம்ம எல்லாரும் சந்தோஷமா நல்லா தான் படிச்சுட்டு போனோம். ஆனா இவங்க என்னன்னா ஒரு வரியை கொடுத்துட்டு இவங்க கிட்டத்தட்ட நிறைய ஆங்கில நிறைய புத்தகங்கள், அதாவது நம்மளே கடைச்சங்கத்துல போய் வாழணும். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் மாதிரி நம்மளே கடைச்சங்கத்துல போய் வாங்கி நம்மளே கிட்டத்தட்ட நம்மளே ஒரு திருவள்ளுவரா மாறிடணும். கம்பர், கபிலரை நம்மளே மாறினா மட்டும்தான் இந்த மாதிரி இடத்துல இருந்து கேக்குறாங்கன்னா, இப்ப நம்ம போய் லைப்ரரியில இருக்கோம், இந்த இப்படி ஒரு- இந்த இந்த புக்கெல்லாம் விட்டுட்டு ஏற்கனவே நம்ம இவ்வளவு புக்கு படிக்கிறோம், இவ்வளவு புக்கு நம்ம படிக்கிறோம், இந்த புக்கெல்லாம் விட்டுட்டு தேவிரா வேற எக்ஸ்ட்ரா படிப்போம் பொதுவா நம்ம. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம், லைப்ரரிக்கு போய் இந்த மாதிரி புக்கு எல்லாம் புடிச்சு தேடி எடுத்து ரிசர்ச் பண்ணி அகலாரிஸ் பண்ணி கிறுகிறுன்னு பைத்தியம் மாதிரி முடியெல்லாம் வச்சு இப்படி கிறுக்கு மாதிரி நம்ம அலையணும் போல இருக்கு. அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சிலபஸ். இந்த கொஸ்டின்ல அது பத்து கொஸ்டினோ பதினஞ்சு கொஸ்டினோ இருபது கொஸ்டினோ நல்லா கேட்டுக்காங்க. ஒரு கொஸ்டின் வெளியே போகுதுன்னா பொதுவா நம்ம இதுக்கு முன்னாடி பழைய சிலபஸ் பண்ணலாம் தேவிரா புக் எல்லாம் கேட்பாங்க. பட் நம்ம அதை எக்ஸ்ட்ரா படிச்சுட்டு போயிருப்போம், ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா போகும், அது ஓகே அப்படின்னு. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல ஸ்கூல் புக்ல இருந்தே நூறு கொஸ்டின் வந்துச்சு. நீ லாஸ்ட் குரூப் ஃபோர்ல எடுத்துக்காங்க, ஸ்கூல் புக்ல இருந்து மட்டுமே நூறு கொஸ்டினுமே வந்திருக்கும். அப்ப அந்த நூறுல நீ நல்லா படிச்சுட்டு வந்திருக்கவங்களுக்கு வேலை கொடுக்க போறீங்க, திறமை உள்ளவங்க அடிக்க போறாங்க. அப்படிதான் இருந்துச்சு. ஏன் இந்த சிலபஸை பத்தி நான் உங்களை அழுத்தமா சொல்றேன்னா, இந்த சிலபஸ் இருக்கும்போது கரெக்டான போட்டியாளர்கள் எல்லாருக்குமே கிராமப்புறத்துல இருந்தும் சரி சிட்டில இருக்கிறவங்க சரி எல்லாருக்குமே நல்லா இருந்துச்சு. இந்த சிலபஸ் படி தான் இப்பயும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நம்ம இப்ப ரீசெண்டா நீங்க கொடுத்துருக்க சிலபஸ்க்கு இந்த சிலபஸ்க்கு ஒரு டிஃபரெண்ட் இல்ல. இதுல இருக்கிற இலக்கணம் இருக்குல்ல, இந்த எல்லா இலக்கணமும் கொடுத்துருக்காங்கல்ல, முப்பது கேட்டாங்க நமக்கு. ஸ்கூல் புக்ல இருக்கிறத அழகா கேட்பாங்க, நல்லா பண்ணோம். இந்த கலைச்சொற்கள் அது இது, இப்ப கலைச்சொற்கள் படிக்காம இல்ல, ஸ்கூல் புக்ல எல்லா கலைச்சொற்களும் படிச்சாலும் அவங்க வெளியே போறாங்க நிறைய. அப்ப என்னன்னா எவ்வளவு விஷயம், அப்ப இங்கிலீஷை படிக்க சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. எக்ஸாம் அட்டன் பண்ணும்போதே ஒரு அஞ்சு பத்து கலைச்சொற்கள் இருக்குன்னா இந்த கலைச்சொற்கள் தெரியல, நம்ம இங்கிலீஷ் ஏன்டா படிக்கிறா அப்படிங்கிற வருத்தம் வருது. இது தமிழ்ல போய் அட்டன் பண்ணும்போது அது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் அவங்களுக்கு சிரமம் தாண்டி தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கே ரொம்ப சிரமமா இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தமிழ் சிரமமா இருக்கும்னா இங்க தமிழ் மீடியமுக்கே தமிழ் சிரமமா இருக்கு. அப்ப இந்த கொஸ்டின் செட்டப்பும் இப்படித்தான். எப்படின்னா தமிழ்லயே அப்செட் ஆயிரும். ஜிகேல நீங்க எவ்வளவு பொண்ணு போல கேட்டாலும் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாம தான் போச்சு. ஜிகே தமிழுக்கே ஒன்றரை மணி நேரம் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு காலகட்டம் இப்பதான் வந்துச்சு. ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நல்லா படிச்சு, ஏன்னா அவசரப்பட்டு அடிச்சா போயிடும். ஒன்றரை மணி நேரம் இருக்கலே இந்த முறை தான் கட் ஆஃப் கம்மியா இருக்கும். கட் ஆஃப் குறைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. எப்படினாலும் எப்படினாலும் எல்லாரும் அடிச்சிருவாங்க. எப்படினாலும் எப்படி நீங்க இப்படி கொஸ்டின் வச்சாலும் அப்படி கொஸ்டின் வச்சாலும் எப்படினாலும் வந்துருவாங்க. பட் என்னன்னா படிச்சவங்களுடைய ஆர்வத்தை குறைக்கிற மாதிரியும் யாருமே எக்ஸாம் வராதிங்கிற மாதிரி தான் அந்த கொஸ்டின் பேப்பர் இருந்துச்சு. இது எல்லாருடைய கருத்தும் கூட. இதுல வந்து பாருங்க, இந்த சிலபஸ் பாருங்க, இலக்கணம் இருந்துச்சா? இப்ப நமக்கு சொல்லாம கொடுத்துருப்பாங்க. இப்ப எப்படின்னா லாஸ்ட்ல யூனிட் இருக்கு பாத்தீங்களா, அந்த லாஸ்ட் ஏழாவது யூனிட், அந்த ஏழாவது யூனிட்ல திருக்குறள் எல்லாம் இருக்கா? இருக்குல்ல. நம்ம எப்படினாலும் நம்ம எல்லாரும் படிச்சுதான் போறோம். நீங்க நல்லா கேட்டுக்காங்க, இலக்கணம் என்னதான் இருந்தாலும் இலக்கியம் அப்படி இலக்கியம் ஒரு நடைன்னு சொல்லி ஒரு யூனிட் ஏழாவது யூனிட் கொடுத்துருக்காங்கல்ல, திருக்குறள் கொடுத்துருக்காங்களா? அந்த முன்னாடி இருந்த திருக்குறள் அப்படியே கொடுத்துருப்பாங்க. அறநூல்கள் படிச்சுட்டு போனோமா? அறநூல்கள் படிச்சுதான் போகணும். பழைய சிலபஸ்க்கு இந்த சிலபஸ் சொல்றேன், அறநூல் படிச்சுதான் போனோம். புறநானூறு அகநானூறு இது படிச்சுட்டு போனோமா? இதுவும் படிச்சுதான் போனோம். ஜிகேல கேட்கறாங்க, இல்லாட்டி என்கிட்ட ஒரு பக்கம் ஜிகேல கேட்டு விட்டுறாங்க. ஏன்னா அங்க சங்காலம் முதல் இக்காலம் வரைக்கும் ஒரே வரியில யூனிட் சிக்ஸ்ல வச்சு விட்டு போயிடுறாங்க. அங்கேயும் திருக்குறள் இருக்கு, அங்கேயும் தமிழ் இருக்கு. இக்கால இலக்கியம் வரைக்கும் தான் இப்ப எது வேணாலும் கேட்கலாம். அப்ப இது படிச்சுதான் இந்த சிலப்பதிகார இந்த ஐஞ்சு காப்பியங்கள் மட்டும்தான் நம்ம படிக்காம போயிருப்போம் இந்த தடவை. அதுல இருக்கிற சொற்பொருள் படிக்கணும், அதுல இருக்கிற சொற்பொருள் நம்ம படிக்கணும். அடுத்து இந்த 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 நாலு அஞ்சு பேர் தான். அதுக்கு நம்ம இவ்வளவு போய் கலை சொற்கள் அது இதுன்னு சொல்லி வெளியே எங்கெங்கே போய் இந்த ஒரு ஒரு பேராகிராஃப் கொடுத்து ஒரு நாலு கொஸ்டின் பார்த்து அடிங்கிறீங்களா, அது கூட எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு அந்த அஞ்சு மார்க் கூட வேணாம். ஸ்டூடெண்ட் சந்தோஷம் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுல ஒரு நாலு கொஸ்டின் கேட்டு அடிச்சு, ஆனா அந்த நாலு கொஸ்டின் நல்லா கொடுத்துட்டு எங்கேயோ இருக்கிற பத்து கொஸ்டின் லாக் பண்றீங்கல்ல, எங்கள்கிட்ட நாங்க படிச்சு அடிக்கணும். எங்களுக்கு படிச்ச விஷயம் அங்க வந்திருக்கணும், கண்ணுல பார்க்கணும். கண்ணுல பார்த்து பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல், திருவிக்கா எப்படிப்பட்டவங்க, இவங்களெல்லாம் படிக்காம போயிடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ். எல்லாருமே படிக்க, அறிஞர்கள் எல்லாத்தையும் படிக்காம போயிடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ். நீங்க இப்படி தமிழ் சட்டம் வச்சீங்கன்னா தமிழ் கண்டிப்பா உயராது, தமிழ் வீழும் தான். தமிழ் நம்மளே வீழ்த்ததுக்கான இலக்கணத்தை வந்து பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடியில இருக்கிற இலக்கணத்தை மக்களுக்கு புரியாதுங்கிறத தான் உவேசா பதிப்பிச்சு கொடுத்தாரு, அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஜிஎம் போப்பு அவங்க எல்லாம் இருக்கிறதெல்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ணி அங்க கொடுத்தாங்க. எல்லாருமே மறுபடியும் கொடுத்து மறுபடியும் கொடுத்து இன்று இன்னைக்கு தமிழை நம்ம பேசுறதே தமிழ் கிடையாது, கலப்பு மொழியில பேசிட்டு இருக்கோம். அதான் உண்மையும் கூட கரண்ட் சுச்சுவேஷன். நம்ம ஆதி காலத்துக்கு அங்க போகணும்னு நினைச்சோம்னா நம்ம உடைகள்ல இருந்து நம்மளுடைய கலாச்சாரத்துல இருந்து எல்லாமே அங்க போகணும். அப்படி பார்த்தா செல்போனே நம்ம பேசக்கூடாதுதான். அப்படியே நம்ம போய் பழங்காலத்துக்கு போக முடியுமா? ஸோ சிலபஸை பொறுத்த அளவுக்கு தேர்வு இருபது லட்சம் பேர் எழுதுறாங்க குரூப் ஃபோர், இப்ப பதினோரு லட்சம் பேர் எழுதுறாங்க, அடுத்து ஏழு லட்சம் பேர் எழுதுவாங்க, அடுத்து ரெண்டு லட்சம் பேர் எழுதுவாங்க. இந்த எக்ஸாமுக்கு ஏன்டா போறேன்னு சொல்லிட்டு ஏன்னா வேலை வெட்டிக்கு போங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. எல்லாம் எங்கிட்ட ட்ரெயினை பிடிச்சி எங்கிட்ட போங்க, வேலை வெட்டிக்கு போங்க, பொழப்ப பாருங்க, வராதீங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ எக்ஸாமு அது ஒரு ஆசை, ஒரு ஆர்வம். படிச்சவங்களுக்கு எப்படின்னா படிக்காம வராங்களா அவங்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, பிரச்சனை இல்லை. என்னமோ சொல்றாங்க, என்னமோ போயிடுவாங்க போயிடுவாங்க, என்னமோ ஒரு கொஸ்டின் ஏதோ வந்திருக்கும் போலடா, ஏதோ மல்லு கட்டிட்டு இருக்காங்கன்னு போயிடுவாங்க. அவங்கள பத்தி பிரச்சனை இல்லை. இந்த சாக்கு பைய விரிச்சுட்டு உட்காந்து படிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, ஒருவேளை சோறை சாப்பிட்டு கிராமத்துல இருந்து, கிராமத்துல ஒண்ணு இல்லை. இந்த சிலபஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா புக்கை போய் தேடுறதா இருக்கு. இப்ப நீங்க புதுசா கொடுத்த சிலபஸ், நான் அப்பயே சொன்னேன் வீடியோ முதல்ல, இந்த சிலபஸ்ல ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். சரி, இருந்தாலும் ஒரு ஸ்கூல் புக்கை தாண்ட மாட்டீங்க, ஸ்கூல் புக்ல இருக்கிற வரியை மட்டும் தான் கேட்பீங்க. மருவ சொற்கள் கொடுத்துருக்கீங்க, ஸ்கூல் புக்ல இருக்கிறது அஞ்சு தான் இருக்கு, அஞ்சுல தான் ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு நம்பிக்கையோட படிப்பாங்க. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா படிச்சிருப்பான், மருவ சொற்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிருப்போம், ஊர் பேருக்கெல்லாம் படிச்சுதான் போறோம். பட் தேடணும், எல்லாத்தையும் நாங்க தேடுறதா இருக்கு. எல்லா புக்கும் கரெக்டான சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியலே கிடையாது. நீங்க கவர்மெண்ட் வெளியிட்டு இருந்தாலும் அப்படியாவது கேட்டு போயினா அங்கேயும் கிடையாது.
உங்களை தாண்டி கொஸ்டின் வரும். அப்ப நீங்க வெளியிடவே கூடாது. கவர்மெண்ட்னா பொது வேலைவாய்ப்பு பயிற்சி வெளியிட்டு இருப்பாங்க. இல்ல இதுல வந்திருக்குல்ல, இப்ப நான் இருக்கேன், இந்த ஒரு புக் இருக்கு, இந்த புக்ல பாருப்பா, நான் கே நான் கொடுத்ததுல முப்பது கொஸ்டின் வந்திருக்குப்பா. முப்பது கொஸ்டின் வந்து நூறுக்கு முப்பது கொஸ்டின் வர்றது பெருமையா? அது பெருமை கிடையாதுல்ல. சோ பாருங்க, இது மட்டும் தான் அவன் படிக்காம போவான். அப்ப என்னன்னா இந்ததுக்கு மட்டும் இதுக்காக போய் எங்களை எங்கெங்கயோ தள்ளி போய் வந்து இலக்கணத்தை முறைப்படி கூட படிக்கலங்க. டிஎன்பிஎஸ்சிக்கே சொல்றோம், நாங்க நாங்க மொட்டை மனப்பாடம் தான் பண்றோம். அப்படி இப்படின்னு எப்படினாலும் இந்த சிலபஸ் படி அந்த இலக்கணம் நாங்க நல்லா படிச்சுதான் போவோம். இன்னைக்கு வினைமுற்று, பெயரச்சம், வினையச்சம் எல்லாம் வேர்ச்சொல் எல்லாமே நல்லா போடுவோம். வேர்ச்சொல்லோட கேட்டிருக்கீங்க. இந்த ஸ்கூல் புத்தகத்துல இருந்து ஒரு வேர்ச்சொல் கிடைக்கல. ஸ்கூல் புத்தகத்துல ஒரே ஒரு வேர்ச்சொல் கிடைக்கலையா? அப்ப நினைக்கிறேன்னா சரி, இப்ப வெளியே இருந்து கேட்டா என்ன கேட்டா ஒண்ணு இல்லைங்க, இவ்வளவு வேர்ச்சொல் படிச்சிருக்கோம்ல, இவ்வளவு படிச்சுட்டு வந்திருக்கோம்ல, எங்களுக்கு என்ன நான் படிச்சது வரல, வேலை கிடைக்கலங்கிறது இங்க யார் யாரும் பெருசா பேசல, மன ஆறுதல் கூட இல்ல, மன திருப்தி கூட இல்ல, எக்ஸாம் எழுதுன ஃபீல் கூட இல்ல. படிக்காம வரவங்க கூட ஒரு நூறு கொஸ்டின், மொத்தம் இருநூறுக்கு நூறு கொஸ்டின் அடிச்சு நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நல்லா நாலேஜா இருக்கோம்டான்னு ஒரு சந்தோஷத்துல கூட போவாங்க. அது கூட இல்ல. போய் வீட்டுல போய் செக் பண்ணா, ஓ இது இப்படியா, அது அப்படியா, இது இப்படியா, அப்படி ஒரு செகண்ட்ல ட்விஸ்டட் ட்விஸ்டடா. அதுவும் இலக்கணத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்ல, இதுக்கு முன்னாடி வச்ச சிம்பிளா இருக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாம், முன்னாடி வச்ச குரூப் ஃபோர் அதுக்கு மூணு மணி நேரம் பத்தாது. கரெக்டா எப்படி பார்த்தாலும் நெருக்கி தான் ஆன்சர் பண்ணணும். இப்ப நீங்க கேட்டிருக்கிறது பாருங்க, ஒண்ணு இல்ல. இப்ப எல்லாம் நாங்க என்ன பண்றோம் நினைக்கிறீங்க? டிஎன்பிஎஸ்சி இந்த வீடியோ பார்த்தா கூட நீங்க தெரிஞ்சுக்காங்க, நீங்க பெரிய பேராப்பு கொடுத்து இது சரியான விளக்கமான்னு கேட்டா வாசிக்கிறதுக்கு நேரம் இல்ல. ஆமா விளக்கம்னு போட்டுறோம், நீங்க ஆன்சர் கீழே விளக்கம் கொடுத்துறீங்க ஒரு மாதிரி. இது ஆரோக்கியமானதா? ஒரு வரியை வாட்ச், இந்த வரியை வாட்ச் இது கரெக்டா என்னன்னு சொல்லி அடிச்சாதானே எங்களுக்கு திருப்தி இருக்கும், உங்களுக்கும் அது நல்லா இருக்கும். ஏதோ ஒரு பெரிய பேராப்புனா சரியான விளக்கம் போட்டுரு, பொறுத்துக்கன்னா முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் அது ஒரு இப்படி ஒரு ட்ரிக் பண்ணி ட்ரிக் பண்ணியே போற மாதிரி. நாங்க படிச்ச விஷயத்த நீங்க கேளுங்க. ஜிகேல படிச்ச விஷயம் வந்துருச்சு கண்டிப்பா. நீதி கட்சி சார்ந்து படிச்சிருந்தோம், கட்டபொம்மன் சார்ந்து படிச்சிருந்தோம். அதுலயும் கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல ஒரு தேர்தல் ஆணையம் அதெல்லாம் கேட்டிருக்கீங்க பாருங்க, கேரளா அரசுல இருந்து அப்படியே கண்டிப்பா வந்து ஒருத்தர் ஒரு பதவிக்கு வராருன்னா அவர் குடும்ப ரீதியா நாங்க அவ்வளவு டெப்தா போக வேண்டியது. கான்ஸ்டியூஷன் புத்தகம் சூப்பர் புத்தகம். நீங்க கொடுத்துருக்கிற டென்த் புத்தகம், தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்க டென்த் புத்தகம் டுவெல்த் புத்தகத்துல இருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபது கொஸ்டின் எடுக்கலாம். நீங்க டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு வருஷத்துக்கு நாலு எக்ஸாம் அஞ்சு எக்ஸாம் மெயினா நடத்துறீங்கன்னு வைங்க, தொள்ளாயிரத்தி இருபது கொஸ்டின் நீங்க எடுக்கலாம். அவ்வளவு ஒரு விஷயம். இது ஒரு அடிப்படையான ஒரு அறிவுக்கு போதுமானது. இல்ல குரூப் டூ குரூப் ஒன்னு நீங்க எப்படி வேணா கேளுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. இது டென்த் படிச்சவங்க எஸ்எஸ்எல்சின்னு முதல்ல போடாதீங்க, தயவு செய்து தேர்வாணையத்திட்ட. நீங்க எஸ்எஸ்எல்சின்னு சொல்லிட்டு பிளஸ் ஒன் பிளஸ் டூ போறீங்கல்ல, பிரச்சனை. நான் கோச்சிங் சென்டர் படிக்கிறவங்களுக்கு தெரியும், யூடியூப் பார்க்கறவங்களுக்கு தெரியும். ஒரு கிராமத்துல படிக்கிறவங்க ஒரு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் நினைச்சிட்டு படிச்சுட்டு வருவாங்க. அப்ப பிளஸ் ஒன் பிளஸ் டூ லெவல்ல வந்து அப்ப அடுத்த அட்டம்ப்ட்ல தான் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. எடுத்தோன்னே ஸ்ட்ரெயிட்டான அட்டம்ப்ட்ல யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்ல. நாங்களே புதுசா சேர்றவங்களுக்கு எப்பா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் போட்டுருக்காங்க, என்ன சார் நான் பத்தாவது வரைக்கும் படிச்சா போதும் sir, plus one plus two வேணாம்னு சொல்லுவாங்க. எப்பா கேட்பாங்க பண்ணா விடுங்க சார் மூணு கொஸ்டின் தான் வரும்னு நினைச்சு பத்து வரைக்கும் படிச்சுட்டு வராங்க.
அங்க பார்த்தா நீங்க ந- நிறைய விஷயம் சிறப்பு தமிழ் அதுன்னு அங்க வச்சிருக்கீங்க. இங்கிலீஷ் சிலபஸ் ஏதாவது சிலபஸை குறைக்கணுங்கிறக்காக எங்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லி இலக்கணத்துல குறைச்சிங்க, நல்லது செய்யற மாதிரி இருந்துச்சு. பட் அந்த புக்ல இருந்து வந்தா சந்தோஷப்பட்டிருப்போம். புக்ல இல்லாத கலை சொற்களா எத்திக்ஸ் புக்குக்கு பின்னாடி இருக்கிறது, தமிழ் புக்குக்கு பின்னாடி இருக்கிறது, ஓல்டு சமைச்சர் பின்னாடி எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஆனா நீங்க கேட்டதெல்லாம் எடுத்து காமிங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த இரிகேஷன் ஒண்ணு மட்டும் தான் இருந்துச்சு, மிச்சம் பெருசாலாம் நல்லா வெளியே வெளியே டக்கு டக்குன்னு போயிட்டீங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமானது இருந்துச்சு. இதுல ஒரு நாலு மட்டும் தான் மிச்சது பாருங்க. இது நம்ம படிச்சுதான் பாரதியார் நீங்க கொடுத்துட்டீங்க லாஸ்ட் யூனிட் செவன்ல இவங்க எல்லாத்தையும் பாரதியார் அங்க வச்சுட்டீங்க, ஜிகேல வச்சுட்டீங்க, பாரதிதாசன், நாமக்கல், கவிமணி எல்லாத்தையும் எப்படி போல வச்சிருக்கீங்க. இந்த புது கவிதை ஒண்ணு மட்டும்தான் நாங்க எப்படினாலும் இது என்ன பண்ணுவோம், அந்த ஸ்கூல் புக்ல படிக்கும்போது இது ஏற்கனவே படிச்சுதான் இருப்போம். அடுத்த குரூப் ஃபோர் நடத்தினா தயவு செய்து இந்த மாதிரி இப்போ குரூப் டூக்கு நீங்க கண்டிப்பா பண்ண மாட்டீங்க. குரூப் டூக்கு நீங்க இலக்கணம் எப்படி கேட்டாலும் நாங்க ரெடி ஆயிட்டோம். ஏன்னா வேற வழியில எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே இப்படிதான் கேட்பீங்க இப்படிதான் கேட்பீங்க. மெயின்ஸ் குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்றவங்களே மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ற மாதிரி ஆயிட்டாங்க. இப்ப கடுந்தவம் இருக்கிற மாதிரி கடுந்தவம், அதாவது படிச்சது வரும் நம்பிக்கையோட படிக்கிறது வர, இது வருமா வராதான்னு படிக்கிறது ஒரு பெரிய கொடுமை இருக்கே உலகத்துல. அதை விட ஒரு பெரிய கொடுமையே இல்லை. எக்ஸாமுக்கு நீங்க ஃபுல்லா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி எவ்வளவோ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி யூபிஎஸ்சி கூட என்ன சொல்லுதோ அதை அது படிச்சுட்டு போனது அங்க வரும், அதனால எழுதுறாங்க, அதனால ஐஏஎஸ் ஆகுறாங்க. நீங்க ரொம்ப எங்களை ரிசர்ச் பண்ண விடாதீங்க. நாங்க எல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க செருப்பு கூட மாத்திடுறோம். ஓலைச்சுவடி எடுத்து கையில எடுத்து கையில ஒரு குண்டலத்தை வச்சு நாங்க ஒரு சாம அகத்தியர் மாதிரி என்னடா ஊரா சுத்துறோம். மெட்டீரியல் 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 தெரியுமா, எங்களுக்கு மெட்டீரியல் தேடுறதுக்கே பல மாசம் ஆயிடும். புக்கில் இருக்கிறத கட் பண்ணி என்ன பண்ணி என்ன ஒண்ணு கொடுத்தாலும் நீங்க இப்படி வெளியே கேட்கறதா மெட்டீரியல் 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 நிறைய பக்கம். அதாவது கண்டிப்பா கோச்சிங் சென்டர் போய் நீ படிச்சாதான் பாஸ் ஆக முடிக்கிற நிலைமையை மாத்துங்க. சரி, யூடியூபரா நான் என்னன்னா இது இப்ப இந்த சிலபஸ் படி நீங்க கொடுத்துருக்கலாம், கண்டிப்பா கோச்சிங் சென்டர் போய் நல்லா லேர்ன் பண்ணாதான் உன்னால முடியும். செல்ஃபா படிச்சா அவங்க நல்ல முயற்சி எடுத்து நல்லா எழுதலாம்னு ஒரு எண்ணத்தை விதைக்கணும். அதுதான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இங்க பாருங்க, இதுல நம்ம இந்த சிறுகதை இது இது மட்டும் தான் நம்ம சிலபஸ்ல நம்ம அந்த சிலபஸ்ல தப்பிக்கக்கூடிய ஏரியா. இதுல பாருங்க, நேரு, காந்தி, மூவா இதெல்லாம் கடிதம்னா ரொம்ப என்ன அரை பக்கம் தான் இருக்கும். நம்ம படிக்க ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. நாடக கலை நம்ம படிச்சுதான் ஆகணும். நாடக கலை நம்ம சிலபஸ் படி தமிழ் திராவிடம் வரும்போது படிச்சுதான் ஆகணும். இந்த சிறுகதையை விட்டுருங்க. இந்த கலைகள், தமிழ் தொன்மை, இந்த வரியெல்லாம் அப்படி திராவிட மொழிகள் இதெல்லாம் சிலபஸ்ல வச்சிருக்காங்க. திருவிக்கா இவங்கெல்லாம் சிலபஸ்ல இருக்காங்க. அடுத்து உவேசா, தேவநாயக கோனார், ஜி போப்பு, பெரியார், அண்ணா, தமிழக ஊரும் பேரும் இருக்கு. உலக தமிழர்கள், தமிழ் மொழி அறிவியல் சிந்தனை எல்லாமே இருக்கு. இந்த சிலபஸ் அப்படியே இருக்கிற தமிழர் வாணிகம் உணவே மருந்து மட்டும் இல்ல, அது நாங்க ஒரு ரெண்டு பக்கம் படிச்சா எங்க உடம்புக்காவது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்கள், மகளிர் பெண்கள் வந்து போராடினா மகளிர் எல்லாரும் இருக்காங்க சிலபஸ்ல. இதுல என்ன பாருங்க, இந்த சிலபஸ்ல நீங்க பழையபடி அடுத்த குரூப் ஃபோர் நடத்துறாங்க, தயவு செய்துங்க இந்த சிலபஸ் படி நடத்துங்க. இது அப்படியே புக்ல இருக்கு, வெளியே சோர்ஸ் தேட மாட்டோம், அழகா பார்ப்போம், இதை படிப்போம், கரெக்டா வந்து எழுதுறோம், நேர்மையா தான் எழுதுறோம், நேர்மையா வேலையை கொடுங்க. அடிச்சு அது எப்படின்னா படிச்சுட்டு வந்தா எழுதுறோம்.
அதை ஃபில்டர் பண்ணுங்க. நூத்தி ஐம்பது கொஸ்டின் போடுவோம் நாங்க. நூத்தி ஐம்பதுல இருந்து ஃபில்டர் பண்ணி நூத்தி அறுபது வரைக்கும் வாங்க, வேலை கொடுங்க. வேக்கண்டை அதிகப்படுத்துங்க தயவு செய்து. நீங்க வேக்கண்டை கம்மியா போட்டீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி எழுபதுக்குள்ளேயே வேலைக்கு போயிருவாங்க பாத்துக்கோங்க. நூத்தி அறுபத்தஞ்சு அடுத்தவங்க பெரிய டேலண்டட் தான். நீங்க வேக்கண்டை இன்க்ரீஸ் பண்ணுங்க, தயவு செய்து வேக்கண்டை இன்க்ரீஸ் பண்ணுங்க. எல்லா எம்எல்ஏவும் எல்லா எம்பியும் எல்லா கட்சி தலைவர்களும் டிஎன்பிசிக்கு குரல் கொடுக்குறாங்களா? இல்ல. ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான், ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் அப்பப்போ குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எது விஷயம்னாலும் சொல்றாங்க, மத்தபடி எல்லாருமே பேசுறது இல்ல. சோ இளைஞர்கள் ரொம்ப முக்கியம். நல்லா கேட்டுங்க, தமிழக அரசுக்கும் சொல்றோம், இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட்டா? உங்களுக்கு நீங்க நல்லதை செய்யுங்க, நாங்க உங்களுக்கு நல்லதை செய்வோம். நீங்க எங்களுக்கு நல்லது செய்யலைன்னா நாங்க எப்படி நாங்க எப்படி பற்றா இருக்கும் தமிழ்நாட்டு மீது எங்களுக்கு எப்படி பற்று வரும்? தொழில் பண்றவங்க தொழில் பண்றாங்க, பிரைவேட் வேலைக்கு போறவங்க பிரைவேட் வேலை, அரசு வேலைன்னு ஒரு கனவோட இருக்கிறவங்க ஒரு லட்சம் பேர் தான் தமிழ்நாட்டுல. நீங்க பதினோரு லட்சம் பேருக்கு எக்ஸாம் எழுதுறீங்கல்ல, உண்மையான போட்டி ஒரு லட்சம் பேர் தான். மிச்சம் பத்து லட்சம் பேரும் ஜஸ்ட் எழுதிட்டு போறவங்க தான். அந்த ஒரு லட்சம் பேருக்காக நடத்துங்க. யூடியூப்ல எவ்வளவோ வீடியோஸ் போடுவோம், கண்டிப்பா ஒரு வீடியோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பாங்க. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இவ்வளவுதான் போட்டியால போட்டி தேர்வு படிக்கிறவங்க. மிச்சவங்கள ஜஸ்ட் அப்ளை பண்ணிட்டு எழுதுறவங்க தான், வேலைக்கு போறோம் போறோங்கிறது. ஸோ தயவு செய்து எல்லாத்தையும் மனசுல வச்சு இந்த சிலபஸ் எவ்வளவு நல்லது மேலும் தான். இதுக்கு நீங்க இப்ப எத்தனை பேர் அப்ஜெக்ஷன் சொல்லி கூட எனக்கு தெரியாது, ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த சிலபஸ் என்ன டிஃபரெண்ட்? ஏழு வரி தான் டிஃபரெண்ட். ஆனா இந்த சிலபஸ் இருக்கும்போது நம்ம புக்கு தேடல, ஓல்டு சமச்சீரையும் நியூ சமச்சீரையும் கிளியரா படிச்சுட்டு போனோம். நல்லா படிச்சவங்க தான் நம்ம. நம்ம படிச்சதெல்லாம் வேஸ்டா தான் இருக்கு. நீங்க எல்லாம் இந்த எக்ஸாம் மூலமா நம்ம படிச்சதெல்லாம் வேஸ்ட் தான் இருக்க தவிர படிச்சது பிரோஜனம் ஆகல, மன உளைச்சல் தான் ஆளாயிருப்பான். அது ரொம்ப வருத்தம். வேலை கிடைக்குது கிடைக்கல, ரெண்டாவது மன உளைச்சல் ஆளாயிருப்பான். நல்லா புரிஞ்சுக்காங்க. நாங்க நாங்க வார்த்தையை நாங்க நடத்துறோம்னா எங்களை கஷ்டப்பட்டு நாங்க நிறைய விஷயம் நடத்தும் போது அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துதான் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இப்ப இந்த குரூப் டூக்கு என்ன விளையாட்டு விளையாட போறீங்கன்னு தெரியல, பட் எதற்கும் தயாராகிறோம், நாங்க ரெடி தான், வேற வழி இல்லை, நாங்க தயாராகி தானே ஆகணும். கேட்டா ஆமா நான் மரபு தொடர்னு கொடுத்துட்டேன் எங்க வேணாலும் அப்படின்னு நீங்க எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்டே கொடுக்காதீங்க. இந்த புக்குகளே நாங்க ஸ்கூல் புக்கு, நாங்க தமிழ்நாடு அரசுட்ட நீங்க இந்த புத்தகத்தை உங்கள்கிட்ட நாங்க வாங்கல, இந்த புத்தகமே எங்களுக்கு வேணாம், இந்த புத்தகத்துக்கு போதும், அவ்வளோ தூக்கி போட்டுருந்தாங்க, அவ்வளோ போங்க. நாங்க தமிழ்நாடு அரசு புத்தகமே நாங்க படிக்கல, எங்களுக்கு வேணாம். நீங்க ஒரு பாதி கொஸ்டின் இதுல எடுத்து பாதி கொஸ்டின் வெளியே போறாங்க, இந்த பாதி கொஸ்டின் தான் எதுக்கு? அது எப்படி அது ஒழுங்கா அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. நாங்க எதுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி நாங்க படிச்சு வச்சு பொண்டாட்டி பிள்ளைய பார்க்காம, குழந்தைய பார்க்காம, புருஷனை பார்க்காம, மாமனார் மல்லு கட்டிட்டு அப்பா அம்மாவை பார்க்க முடியாம, சொந்த பந்தம் போக முடியாம, ஒரு கேந்துக்கு போக முடியாம, ஒரு கல்யாண வீட்டுக்கு போக முடியல, நல்லவனை பார்த்து ப பல நாள் ஆச்சு, யாரு எப்ப என்ன நம்மளை அவமானப்படுத்துவா, என்ன செய்வேன், ஏது பண்ணுவா. அப்ப வேலைக்கு போனவங்களா சூப்பரா அடிச்சு போயிட்டாங்க. அழகா அவங்க ஒண்ணு அவங்க இப்ப கவர்மெண்ட் நல்லா வேலை பார்க்கலாம்னு சொல்றீங்களா?
இந்த நீட்டு மாதிரி முன்னாடி இருந்த டாக்டர்ஸ்ல அந்த முன்னாடி இருந்த டாக்டர்ஸ் தான் இன்னைக்கும் ஊசி போட போகும்போது சொல்லுவாங்க. இப்ப ரீசெண்டா வந்த டாக்டர் ஒருத்தர் இருப்பாரு, எப்ப அவர்கிட்ட இப்ப வயசானவர், அவர் நல்லா பார்ப்பாரு, அனுபவம் தான், அந்த மாதிரி தான். ஸோ இதுக்கு முன்னாடி வேலைக்கு போனோம், கவர்மெண்ட் வேலைக்கு போனோம், பிரித்தெழுது சேர்த்தது அஞ்சு அஞ்சுன்னு கேட்டு வேலைக்கு போனவங்களும் திறமை இல்லாதவங்களா? நல்ல திறமையோட தானே வேலை பார்க்குறாங்க. தேர்வாணையத்திலே இருக்காங்க எத்தனையோ பேர், பழைய ஆளுங்க தான் இருக்காங்க, பழைய ஆளு வச்சு தான் எக்ஸாம் நடத்துறோம். எல்லாத்தையும் மாணவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போறோம். மதுரையில கூட ஒரு பஸ்ல ஏ ஃபோர் சீட் ஒட்டி வந்துச்சு, அதை கூட மாணவர்கள் ஏற்றுக்காங்க. பாலச்சந்திரன் சார் நீங்க பேட்டி கொடுத்த உடனேயே கண்டிப்பா சும்மா சொல்லக்கூடாது சார், உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் பயங்கர உங்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். உண்மையாவே உங்களை ரொம்ப நம்புறாங்க, நம்புவாங்க. அந்த இது கூட நீங்க சொன்ன சொல்லுக்கு அடுத்த நிமிஷம் இல்லாட்டி நேரம் தமிழ்நாட்டுல அங்கங்க பல விஷயம் அது அப்படியே அந்த நியூஸ் அப்படியே போயிடுச்சு, நம்புறாங்க. நீங்க காவல்துறையோட பத்திரமா தான் போயிருக்கு, தைரியமா இருக்குன்னு சொல்றதை நம்புறாங்க. நீங்க மூணு மாசத்துக்கு ரிசல்ட் போடுங்க, சந்தோஷம் தான் படுறோம். ஏழு மாசம் அஞ்சு மாசம் ஆன காலம் ஒரு காலம் இருக்கு, எழுபத்தஞ்சு நாள் ரிசல்ட் போட்டிருக்காங்க, மூணு மாசம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப எல்லாமே சந்தோஷம். வேக்கன் கம்மியா வந்தது வருத்தம், இந்த கொஸ்டின் அவுட் ஆஃப் போனது வருத்தம். அந்த டீம், அந்த அந்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள், இந்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள், அதுக்கப்புறம் பெரிய பெரிய பள்ளி அரசு பள்ளி ஆசிரியர்கள், இவங்களை வச்சுதான் எடுப்பீங்க. ஒரு கொஸ்டின் எடுக்கிறாங்க தான் அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவங்களுக்கும் பிள்ளையெல்லாம் இருக்காங்க. படிச்சு வந்து எழுதுறவங்கள அவமானப்படுத்தாதீங்க, படிச்சவங்கள அவமானப்படுத்தாதீங்க, படிச்சவங்க நடு ரோட்ல நின்று அழுக விடாதீங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருக்காங்க, டைம் மாத்துங்க. அரசு பஸ், நீங்க ஒரு நாள் அரசு பஸ்ல போங்க சார். நீங்க அரசு வெஹிக்கிள் தானே சொல்றேன், நீங்க எல்லாரும் உங்க ஜீப்ல போறீங்க, எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு டைம் போறீங்கல்ல, அரசு பேருந்துல ஒரு நாள் ஏறி போங்க சார். ஏறி போனீங்கன்னா தான் கஷ்டம் தெரியும். ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தானப்பா, அவங்க என்னப்பா அப்படி நினைக்காதீங்க சார், ரொம்ப கஷ்டம். டைமை மாத்துங்க, ஞாயிற்றுக்கிழமை வைங்க, மாணவர்கள்ட்ட தயவு செய்து கேளுங்க. நிறைய இடங்கள்ல ஒன்பதாயிரம் கொஸ்டின் கொடுக்குறாங்க, ஒன்பதாயிரம் கொடுக்கல சார். நிறைய பேர்ல சொல்லுவாங்க. இப்போ ஒன்பதாயிரம் விஷயம் என்னன்னா, ஒன்பதாயிரம் கொஸ்டின் கொடுக்கும்போது ஓபன் பண்ணி பிரிண்ட் சரியா இருக்கான்னு பார்க்கணும். பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு கொஸ்டின்ல ஓ இதுக்கு இதான் பாக்குற பழக்கம் இருக்கு, இது எல்லாருக்கும் தெரியும், ஒன்றும் பெரிய ஒளிமறை ஒண்ணு இல்லை. அப்படியே கொஸ்டின் பார்ப்போம். ஒரு சில இடங்கள் அது கொடுக்கறது கூட இல்லை, ரொம்ப லேட்டா கொடுப்பாங்க. லேட்டா கொடுத்தவங்களை நாங்க எங்க வந்து சொல்ல, எதுல சொல்ல, டோல் ஃப்ரீல சொல்றதா இல்ல மெயில் அனுப்புறதா? மெயில் அனுப்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்க மெயில் அனுப்பிச்சு செக் பண்ணி பாருங்க சார், எங்க ஹால்ல இந்த மாதிரி டைம் கொடுக்கல அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு சில ஹால் தேர்ட் ஃப்ளோர் இருக்கும், அந்த பாக்கெட்டை தூக்கிட்டு வர்றதுக்குள்ள அங்க கொஞ்சம் பத்து அஞ்சு நிமிஷம் பத்து வந்த பின்னாடி அவங்க ரெண்டு எடுத்து கிழிச்சு எக்ஸாம் ஹால் சூப்பர்வைசர் எல்லாம் ஸ்கூல்ல இருக்கவங்க நிறைய பேர் எக்ஸாம் எழுத போவாங்க, பிரைவேட்லாம் காலேஜ் வாத்தியாருங்க, காலேஜ் ஸ்கூலு அந்த மாதிரி எழுத போயிடுவாங்க. வெளியில இருந்து சென்டருக்கு ஆள் போடுவாங்க, அவங்களுக்குலாம் தெரியாது பாவம். டிகிரி முடிக்காம பிளஸ் டூ முடிச்சவங்க கூட தெரிஞ்சவங்க அக்கா தம்பி அண்ணன் யாரு எக்ஸாம் சென்டருக்கு போட்டுப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. பக்கத்துல போய் கேட்டு நீங்க கொடுத்துட்டீங்களா, நான் போய் கொடுக்குறேன், நீங்க வாங்கிட்டீங்களா, அப்படிலாம் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டயத்துக்கு வருதா இல்லை எங்களுடைய இதை நாங்க எதுல சொல்றது?
ஒரு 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 இது ஓபன் பண்ணுங்க. ஓபன் நாங்க எங்களுடைய கருத்துக்களை கேளுங்களேன். அநாகரிகமா கண்டிப்பா சொல்லிட மாட்டோம். அதுக்காக எங்களுக்கு வந்து டைரக்டா வேலை கொடுங்க, எங்களுக்கு இல்ல நாங்க காசு கொடுக்குற வேலை கொடுக்கணும் அப்படி எதுவும் அநாகரிகமா யாரும் செஞ்சிருவாங்களா? தங்கமான பசங்க தமிழ்நாட்டுல பிள்ளை எல்லாருமே தங்கமானவங்க, நல்லா கேட்டுக்காங்க. நீங்க சொன்னதை ஃபாலோ பண்ற ஒரே ஒரு நல்ல ஒரு உயர்ந்த சிந்தனை கொண்டவங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க. நீங்க வேக்கன் கம்மியா போட்டாலும் நாங்க போராடி ஜெயிக்கலாம்னு இருக்கோம். நீங்க சிலபஸ் டக்குன்னு ஒரு மாசத்துல மாத்துவீங்க, ஒரு மாசத்துல மாத்தினா நாங்க ரெடியா இருக்கோம். ஒரு மாசத்துல மாத்தினா நாங்க ரெடியா இருக்கோம். எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம், எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம். இந்த மாதிரி தங்கமானவங்க யாரும் கிடைக்க மாட்டாங்க. எல்லாரும் பொறுமையா ஓகே நம்ம அரசு வேலைக்கு போனோம், விதிமுறைகள் படி ஃபாலோ, சட்டத்தை ஃபாலோ பண்ற ஒரு பெஸ்ட் என்ன தமிழ்நாடு தான் சொல்லுவேன். சட்டத்தை ஃபாலோ பண்றது நாங்க அவ்வளவுதான் ஃபாலோ பண்றோம். இத்தனை பேர் அழுதுகிட்டு வச்சுக்கிட்டு கேட்ல மூணு நாள் போறாங்க பாத்தீங்களா, கனவை தொலைச்சிட்டு போறாங்க. சோ இந்த மாதிரி படிச்சவங்களை தயவு செய்து கஷ்டப்படுத்தாங்க. டிஎன்பிஎஸ்சி மூலமா தமிழ்நாட்டுல திராவிட வரலாறுகள் நிறைய, அதாவது டிஎன்பிஎஸ்சில எல்லா தலைவர்களையும் கவர் பண்ணி கொஸ்டின் எடுங்க. பாரதியார், பாரதிதாசன், நாம எல்லாரையும் கொஸ்டின் எடுத்தாதான் அவங்கள பத்தி வரும், படிப்பாங்க, நல்லா இருக்கும். எல்லா தலைவர்களையும் எடுங்க, எல்லா தலைவர், தேச தலைவர்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டு தலைவர், எல்லா தலைவர்களையும் கவர் பண்ணி எடுங்க. இதன் மூலமா ஒரு அவேர்னஸ் தான். வேலைக்கு போறவங்க மூவாயிரம் நாலாயிரம் பேர் வேலைக்கு போவாங்க. மிச்சம் இருக்கிற பத்து லட்சம் பேரும் தமிழ்நாட்டுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறாங்க, தேர்வு அறையில கூட தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த மாதிரி எடுங்க. சோசியல் ஒரு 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 அவேர்னஸும் இருக்கும், மாணவர்களுக்கு படிச்சவங்களுக்கும் பெனிஃபிட் ஆகும். அந்த வினாத்தாள் மாணவருடைய காசு, அரசு காசு இருக்கு. நாங்க எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும் பாத்தீங்கன்னா, அதை தாண்டி அரசோட பணமும் இருக்கு. அந்த வினாத்தாளும் வேஸ்ட் ஆகாது. ஸோ தயவுசெய்து தேர்வாணையம் நாங்க என்ன குமர்றோங்கிறத தயவுசெய்து கே காது கேளுங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அப்பா இப்படிதான்ப்பா ஆளாளுக்கு பேசுவாங்க, நாலு நாள் விட்டுருவாங்கப்பா, அவ்வளவுதானே எங்க சக்தி முடியும், நாங்க என்ன செய்ய முடியும், இதை தாண்டி என்ன செய்ய முடியும், எங்களால என்ன செய்ய முடியும், அவ்வளவுதான் நாங்க என்ன எங்களால செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு அசால்ட்டாவும் விடாதீங்க. ஸோ தயவு செய்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி மெத்தடை மாத்திட்டு அடுத்த குரூப் ஃபோர் அடுத்த வருஷம் கண்டிப்பா நடத்திருங்க. வேக்கன் நிறைய போடுங்க. எலெக்ஷன் உங்களுக்கு பதவி முக்கியங்கிறக்கா எலெக்ஷன் முக்கியங்கிற மாதிரி எங்களுக்கு வருஷம் வருஷம் குரூப் ஃபோர் முக்கியம். தயவுசெய்து அதை உறுதிப்படுத்துங்க. டிஎன்பிஎஸ்சில எவ்வளவு வேக்கண்டா இருந்தாலும் போல வருஷம் வருஷம் குரூப் ஃபோர். நாங்களே யூடியூப்ல போய் இந்த வருஷம் தான் எக்ஸாம் இருக்கு, அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கு, வருமா வராதா அப்படின்னு நாங்க சொல்ற மாதிரி எங்க யூடியூப் காரங்களுக்கு கூட இந்த நிலைமை வேணாம். வருஷம் வருஷம் ஒரு தேர்வு இருக்குன்னு நினைச்சா அந்த நம்பிக்கையோட படிச்சுட்டு வருவாங்க. இந்த வருஷம் விட்டவங்களுக்கு அது அடுத்த வருஷம் மன ஆறுதலா இருக்கும். வருஷம் வருஷம் தேர்வு வைங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுங்க, பாருங்க, பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. பேச்சுரிமை நமக்கு இருக்கு, ரைட்டா? நியாயமான முறையில மன மன வலியோட உண்மையான மனக்குமுறலை வெளிப்படுத்துங்க. அது சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. நம்ம சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லணும். இல்லை ஒண்ணு நான் சோர்ஸ் கண்டுபிடிக்கிறேன், ஓலைச்சுவடிக்கு தான் போன போல கிளம்பிடலான் இருக்கு. எங்க போய் பொதிகை மலை, அந்த மலைக்கு எங்கேயாவது ஒரு பக்கம் கிளம்பிடலானே இருக்கு. போய் ரிசர்ச் பண்ணிடலான் இருக்கு. தலை நான் பாருங்க, அடுத்த வாரம் குடுமையை வச்சுட்டு தான் வருவேன். ஒரு காவி துண்டு அப்படி போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு பண்ணிட்டு இடுப்புல கட்டிக்கிட்டு ஒரு இதெல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி குச்சியை வச்சுக்கிட்டு ஒரு கமல் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்துடலாமான்னு பாக்குறேன். அதெல்லாம் பாருங்க. So thank you thank you to all. Tamil மாணவர்கள், அதாவது ஆங்கில மாணவர்களுக்கு பெரிய சிரமம்னா தமிழ் மாணவர்களுக்கு அதை விட சிரமமா இருக்கு. ஸோ பாருங்க. So thank you thank you to all, thank you.